ஜென்ரேஷன் தான் ப்ரோ காரணம் சொல்ல போனா. முன்னெல்லாம் பெற்றோருக்கு வந்து அவங்க மேல நம்பிக்கை இருந்துச்சு. இப்பெல்லாம் டே டைம் நைட்டு லேட் ஆகுறது, அவங்க நம்பிக்கையை வந்து அவங்களே வந்து கெடுத்துட்டாங்க. இது மாதிரி இருக்கனால நிறைய ரீசன் இது மாதிரி இருக்கனால.
பெண்ணும் ஆணும் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கிறவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. பட் அப்படி இருந்தாலும் பொதுவா வந்து எல்லாருமே வந்து ஈஸியா வந்து ஜட்ஜ் பண்ணிடுறாங்க.
லிமிட்டா இருக்க வரைக்கும் தப்பே கிடையாது. சரி,
லிமிட்னா அது எந்த மாதிரி லிமிட்?
எதா இருந்தாலும் பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லி சினிமாக்கே போறோம், காலேஜ்ல இருந்து நாங்க ஃப்ரெண்ட்ஷிப்பா போறோம் அப்படின்னா நான் எல்லாத்தையும் தெரியப்படுத்தணும். நாங்க இங்க போறோம், இங்க வரோம், தெரியப்படுத்தணும். அந்த லிமிட்டு பொண்ணும் சரி பொண்ணும் சரி வீட்டோட சூழ்நிலையை நினைச்சு பார்த்துட்டு போகணும். வரணும். எங்க போனாலும்
எங்க போனாலும் ஓகே, வீட்டுல ஒரு பேரண்ட் சொல்லிட்டு போறது நல்லது.
சொல்லிட்டு நல்லதுக்கு எந்த ஒரு கெட்ட பேரும் வராம அவங்க இருந்துக்கணும்.
உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது இந்த மாதிரி நட்பா பழகுறவங்க இருக்காங்களா? ஆணும் பெண்ணும் நட்பா பழகுறவங்க உங்களுக்கு தெரிஞ்சு?
நான் இன்னும் பெண்கள்கிட்ட அப்படி பழகுனது இல்லை, எனக்கு தெரிஞ்சு அப்படி தெரியல. நான் அப்படி கெஸ் பண்ணவும் என்னால முடியல.